அனைவருக்கும் வணக்கம் இன்று முதல் முறையாக கஸ்தூரி முதல் முறையாக கமலாலயத்தின் வாசலில் அடி எடுத்து வைத்திருக்கிறாங்க எனக்கு இந்த நவம்பர் மாதம் நடந்த சர்ச்சையில் கைது பிரச்சனையில் நான் அண்ணாமலை அவர்கள் அப்போ லண்டனில் இருந்தாங்க அப்போது அவங்கள நான் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினேன் அவர் எனக்கு நிறைய தைரியம் கொடுத்து அட்வைஸும் கொடுத்தாரு அந்த நேரத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் அப்போ அவர் சொன்னதில் நான் பாதி தான் பண்ணேன் மீதி பண்ணுறதுக்குள்ளே என்னை உள்ளே போட்டாங்க இருந்தாலும் அவர் எனக்கு வந்து அந்த எப்பவுமே ஒரு பக்கபலமாக இருந்திருக்கிறார் அதற்கான நன்றியை நேரில் சொல்ல வேண்டியிருந்தது அதுக்காக தான் அவர் லண்டன்லேருந்து திரும்பி வந்ததும் நம்பர் ஒன் வெல்கம் பேக் சென்னைக்கு மீண்டும் வந்த அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்கே வந்தேன் வந்த இடத்துல இரவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்கள் கண்டிப்பாக விவாதித்தோம் அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது முழுசாக விவாதித்து முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்திகளை தரேன் இப்போ அப்படி கொடுக்கறதுக்கு எந்த செய்தியும் இல்லை ஓகேங்களா இல்லை அதான் நான் இப்போ நான் இப்போ சொன்னதை நீங்கள் கேட்கலன்னு நினைக்கிறேன் நீங்க எதிர்பாருங்க நீங்க எதை வேணால் எதிர்பார்க்கலாம் நான் வந்து எதை சொல்றேனோ அதை தான் சொல்ல போறேன் சரிங்களா என்ன எந்த

என்னுடைய கருத்தை நான் மீண்டும் கூட சொல்கிறேன் திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் தான் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை ஆனால் நான் இதை வந்து இன்றைக்கி நம்புகிறேன் நாளைக்கும் நம்புவேன் வேறு எதுவும் இருக்கா கொஞ்சம் தெளிவாக இல்லை இன்றைக்கி நாங்கள் வந்து கடந்த ஒரு மாதமாக என்னுடைய நான் சந்திக்கத்து கொண்டிருக்கும் வேறுபாடுகள் என் வாழ்க்கை ரொம்ப மாறிப்போச்சு இந்த ஒரு மாசமாக அந்த மாற்றங்களை பற்றி தான் நாங்கள் வந்து இன்றைக்கி பேசினோம் கொஞ்சம் அரசியலும் பேசியிருக்கோம் மொத்த அரசியலும் பேசி பிடிச்சிட்டு தான் அவங்க கிட்ட சொல்ல போகிறோம் சரிங்களா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதை நீங்கள் யாரும் கேட்கலனாலும் நான் வந்து இதை சொல்றேன் நீங்க கேள்வி அப்புறம் வேணா கேட்டு எடிட் பண்ணிக்கோங்க இளையராஜா அவர்களை பற்றிய சர்ச்சை இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள் கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை இளையராஜா அவர்கள் எங்கே போனாலும் அதுவே அவரே வந்து ஒரு கடவுள் ஒரு கோயில் தான் ஆனால் அவர் என்னவோ உள்ள விடலை கோயிலுக்குள்ளே விடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை வச்சு எத்தனை நாளுக்கு தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே ஏன்னா கருவறைக்குள்ள எந்த ஜாதியுமே போக முடியாது அது ராஜா சாராக இருந்தாலும் சரி கஸ்தூரியாக இருந்தாலும் சரி ரங்காசாராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் கருவறைக்குள்ளே போக முடியாது இதோ என் கூட இருக்கிறது என்னுடைய தெலுங்கு சொந்தங்கள் தமிழ்நாடு தெலுகு மக்கள் இயக்கத்தை சேர்ந்த என்னுடைய சகோதரர் தேவரகொண்டா ராஜு ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாச ராவ் இதுவும் ஒரு ஸ்ரீனிவாசன் மனோஜ்கருடா எல்லோரும் என் இவங்க எல்லோரும் என்னுடைய நான் இந்த அசோசியேஷன் மெம்பரு தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்துடைய மெம்பரு நான் அவங்க யாரும் நினச்சாலும் யாரும் நினச்சாலும் கருவறைக்குள்ளே போக முடியாதுங்க அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி பிராமின்ஸாக இருந்தாலும் சரி கருவறைக்குள்ளே போக முடியாது கருவறைக்குள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் போக முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்போது அர்ச்சகர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் போக முடியும் இவ்வளோ தான் மேட்டரு இதை திரிச்சு பிரித்து பேசுகிற இந்த இந்த வன்மப்போக்கை கண்டிச்சு தான் நவம்பர் மூணாம் தேதி கஸ்தூரி அதையே தான் திருப்பியும் பேசுகிறான் இல்லங்க அவர் போக முயற்சியே பண்ணல இதோ இங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அவர் நிந்தார் அவ்வளவுதான் அவருக்கு மரியாதை பண்ணனும் இந்த இடத்துல நில்லுங்கன்னு சொல்றாங்க அங்க அவர் நிக்கிறாரு இவ்வளவுதான் நடந்தது அத வந்து இங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுதான் தான் பிரச்சனைய வேற எதுவும் இருக்கா நன்றி